நரகத்தில் போய் ரெஸ்டா இருக்கிறது இல்லை. இன்று சிலர் பேசுவதை கேட்கிறோம், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போறதுக்கும் ஆள் தேவையே. என்ன நரகத்தில் போய் கதிரையில் உட்கார்ந்து இருக்கிறதா அவங்களோட வேலைன்னு நினைச்சீங்க? இல்லை, நிச்சயமாக ஜக்கூம் என்ற மரம், இந்த மரம் சபிக்கப்பட்ட மரம். இந்த மரத்துடைய பழங்கள் தான் நரகவாதிகளின் சாப்பாடுகள். சூரத்து துஹானுடைய கடைசி பகுதி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து துஹானில் பல விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு கயாமத்துடைய நாள் நேரம் குறிக்கப்பட்டது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم. إن هذا ما كنتم به تمترون. إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين. كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم. فضلا من ربك ذلك هو الفوز العظيم.
فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون. فارتقب إنهم مرتقبون. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
إن شجرة الزقوم
إن شجرة الزقوم
طعام الأثيم
طعام الأثيم
كالمهل يغلي في البطون
كالمؤل يغلي في البطون
يغلي في البطون
يغلي في البطون
كغلي الحميم
كغلي الحميم
كغلي الحميم
كغلي الحميم
كغلي الحميم.
كغل الحميم.
خذوه فاعتلوه إلى سواء الجحيم.
خذوا واعتلوه إلى سواء الجحيم.
ثم صبوا فوق رأسه
ثم صبوا فوق رأسه
من عذاب الحميم.
من عذاب الحميم.
ذق إنك أنت العزيز الكريم.
ذق إنك أنت العزيز الكريم.
إن هذا ما كنتم به تمترون.
إن هذا ما كنتم به تمترون.
إن المتقين في مقام أمين.
إن المتقين في مقام أمين.
في جنات وعيون.
في جنات وعيون.
يلبسون من سندس
يلبسون من سندس
واستبرق متقابلين.
واستبرق متقابلين.
كذلك وزوجناهم
كذلك وزوجناهم
بحور عين
بحور عين.
يدعون فيها
يدعون فيها
بكل فاكهة آمنين
بكل فاكهة آمنين.
لا يذوقون فيها الموت
لا يذوقون فيها الموت
إلا الموتة الأولى
إلا الموتة الأولى
ووقاهم عذاب الجحيم.
ووقاهم عذاب الجحيم.
فضلا من ربك
فضلا من ربك
ذلك هو الفوز العظيم.
ذلك هو الفوز العظيم.
فإنما يسرناه بلسانك
فإنما يسرناه بلسانك
لعلهم يتذكرون.
لعلهم يتذكرون.
فارتقب
فارتقب
إنهم مرتقبون.
إنهم مرتقبون.
சூரத்து துஹானுடைய கடைசி பகுதி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்து துஹானில் பல விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்திவிட்டு கயாமத்துடைய நாள் நேரம் குறிக்கப்பட்டது. மீகாத்துஹும் அஜ்மஈன். அந்த கியாமத்துடைய நாளையில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் யார் மீது இறக்கப்பட்டார்களோ அவர்களை தவிர வேறு யாரும் அந்த நாளையில் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு நரகத்தையும் சுவர்க்கத்தையும் பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். சில ஆயத்துகளில் முதன்மையாக அல்லாஹ் நரகத்தை பற்றியும் அதற்கு பிறகு அல்லாஹ் சுவர்க்கத்தை பற்றியும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். ஏனென்றால் எங்களுடைய கடைசி முடிவு அங்குதான் இருக்கின்றது. ஒன்று நரகம் நுழைவதா அல்லது சுவர்க்கம் நுழைவதா என்பதுதான் வாழ்க்கையுடைய தீர்ச்சையாக இறுதி கட்டமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு மாற்றிக்கொள்கிறானோ அதன் அடிப்படையில் அவன் அந்த இடத்துக்கு நுழைவான். யார் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றி இந்த உலகத்தில் இஸ்லாத்தோடு வாழ்கிறானோ அவன் சுவர்க்கம் நுழைவான். யார் அல்லாஹுவை மறுத்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் வாழ்கிறானோ அவன் நரகம் நுழைவான். அந்த நரகம் எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துகளில் தெளிவுபடுத்துகின்றார். அந்த நரகத்தில் உள்ள ஒரு மரத்துடைய பேர்தான் ஜக்கூம். இன்ன ஷஜரத ஜக்கூம்.
அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக ஜக்கூம் என்ற மரம், இந்த மரம் சபிக்கப்பட்ட மரம். இந்த மரத்துடைய பழங்கள் தான் நரகவாதிகளின் சாப்பாடுகள். அவர்கள் பசித்தால் இந்த மரத்தை தான் சாப்பிடுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஜக்கூம் என்ற இந்த மரம் நரகத்துடைய வித்தியாசமான சாப்பாடுகள், வித்தியாசமான பானங்கள் நரகத்திலே இருக்கின்றது. நரகத்திலே லரி என்ற ஒரு சாப்பாடு இருக்கின்றது. சூரத்துல் காஷியாவிலே அல்லாஹ் லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் லரீ, அவர்களுக்கு லரி என்ற சாப்பாட்டை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கின்றார். இது முதலாவது வகையான சாப்பாடு. இரண்டாவது வகையான சாப்பாடு தான் ஜக்கூம் என்ற மரம். அதைத்தான் அல்லாஹ் இன்ன ஷஜரத ஜக்கூம், ஜக்கூம் என்ற மரம் சாப்பாடாக அளிக்கப்படும். மூன்றாவது சாப்பாட்டுடைய பேர் தான் நரகத்துடைய கிஸ்லீன். அல்லாஹ் அதையும் குர்ஆனில் கிஸ்லீன் என்ற சாப்பாடு அவர்களுக்கு கொடுக்கப்படும். நாலாவது வகையான நரகத்துடைய பானம்தான் சதீத். நரகவாதிகளுடைய உடம்புகளிலிருந்து வெளிவரக்கூடிய இரத்தம் சேல் சதீத். ஐந்தாவது வகையான நரகவாதிகளுடைய பானம்தான் ஹமீம், சுடு தண்ணீர். இந்த ஐந்து வகையான சாப்பாடுகளையும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் விட்டு பாதுகாப்பானாக. இந்த ஜக்கூம் என்ற மரம் இருக்கிறதே, தஆமுல் அசீம், அல்லாஹ் சொல்கிறான் பாவிகளின் சாப்பாடு இது, பாவிகளின் சாப்பாடு. அபூ ஜஹல் அந்த காலத்தில் ஈச்சம் பழத்தையும் சீஸையும் கொண்டு வந்து சொல்லுவான், தசக்கமு, இஸ்லாத்தையும் குர்ஆனையும் கிண்டல் பண்ணுவதற்காக சொல்லுவான், இன்னாங்க உங்களோட ஜக்கூம், ஜக்கூமை சாப்பிடுங்க, இந்த ஜக்கூமைத்தான் முஹம்மத் வாக்களிக்கிறார் நரகத்தில் இருக்கும் அப்படின்ட்டு. அப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். இன்ன ஷஜரத ஜக்கூம் தஆமுல் அசீம், ஜக்கூம் என்ற மரம் பாவிகளின் சாப்பாடு இந்த மரம். கல்முஹ்லி யக்லி ஃபில் புதூன், அது எவ்வாறென்றால் எண்ணெயைப் போல வயிறுகளுக்குள் அது கொதிக்க ஆரம்பிக்கும். கல்முஹ்லி யக்லி ஃபில் புதூன், எவ்வாறு கொதிக்கும்? ககலில் ஹமீம், சுடு தண்ணி கொதிப்பதை போன்று கொதிக்கும். ககலில் ஹமீம், சூடான தண்ணீர் எவ்வாறு கொதிக்குமோ அது போன்று வயிறுகளில் அது கொதிக்க ஆரம்பிக்கும். அல்லாஹுடைய விசேடமான மலக்குகள் தான் ஜபானியாக்கள். நரகத்தில் இருக்கக்கூடிய ஆக உயர்ந்த மலக்குகள் ஜபானியாக்கள். அல்லாஹ் ஜபானியாக்களை பார்த்து சொல்லுவான், ஹுதூஹு ஃபாதிலூஹு இலா சவாஇல் ஜஹீம். இவர்களை பிடியுங்கள், இவர்களை ஜஹீம் என்ற அந்த நரகத்துடைய நடுவுக்கு தள்ளுங்கள். ஃபாதிலூஹு, இவர்களை தள்ளுங்கள், இலா சவாஇல் ஜஹீம், ஜஹீமுடைய நடுவுக்கு தள்ளுங்கள். உலகத்தில் செய்த அநியாயம், உலகத்தில் வாழ்ந்த குஃபுர், உலகத்தில் வாழ்ந்தது ஷிர்கோடு அல்லாஹ்வுக்கு இணை வைத்து அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை இதுதான். ஜபானியாக்களை வைத்து அல்லாஹ் பிடிக்கும்படி சொல்லுவான். பிடித்து நரகத்துடைய நடுவுக்கு இவர்களை தள்ளுங்கள். அதோடு தண்டனை முடிந்து விட்டதா? இல்லை. சும்ம சுப்பு ஃபௌக ரஅஸிஹி மின் அஸாபில் ஹமீம். பிறகு அவர்களுடைய தலைக்கு மேல் ஊத்துங்கள், தலைக்கு மேல் ஊத்துங்கள். எதை? மின் அஸாபில் ஹமீம், அந்த சுடுதண்ணியை தலையிலே ஊத்துங்கள். நரகத்தில் போய் ரெஸ்டா இருக்கிறது இல்லை. இன்று சிலர் பேசுவதை கேட்கிறோம், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போறதுக்கும் ஆள் தேவையே. என்ன நரகத்தில் போய் கதிரையில உட்கார்ந்து இருக்கிறதா அவங்களோட வேலைன்னு நினைச்சீங்க? இல்லை, ஜஹீமுக்கு கொண்டு செல்லப்பட்டால் தலையிலே சுடுதண்ணியை ஊத்தும்படி அல்லாஹ் சொல்லுவான். சும்ம சுப்பு ஃபௌக ரஅஸிஹி மின் அஸாபில் ஹமீம். சூரத்துல் ஹஜ் 22வது சூரா 19வது 20வது வசனங்களில் யுஸப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புதூனிஹிம் வல் ஜுலூத். அவர்களுடைய தலைகளுக்கு மேல் சுடுதண்ணி ஊத்தப்படும். அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் இல்லையா? அங்க போய் யோசிக்க தேவையில்லை. இரக்கம் உலகத்தில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்துவிட்டு, நாட்டுக்கு துரோகம் செய்துவிட்டு சிறை என்று முடிவெடுக்கப்பட்ட பொழுது நாடும் நீதிமன்றமும் எனக்கு துரோகம் செய்துவிட்டது என்று யாரும் சொல்லுவது கிடையாது. இன்று எங்களுக்கு தெரியும், அநியாயம் செய்யாமலே பலர் ஜெயில்கள் இருக்கக்கூடிய காலம். அல்லாஹ் அவ்வாறு செய்ய மாட்டார்.
துரோகம் எதுவும் செய்யாமலே சிறைவாசம் அனுபவிக்கும் காலம் உலகம். அல்லாஹ் அவ்வாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் யார் பாவம் செய்தார்களோ, யார் குற்றமிழைத்தார்களோ, யார் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்தார்களோ, இவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நரகத்தை தருவான். தலையிலே சுடுதண்ணி ஊத்தப்படும், அவருடைய வயிறுகளும் தோள்களும் அப்படியே உரிய ஆரம்பிக்கும் அல்லாஹ் சொல்கின்றான். இவைகளெல்லாம் சொல்லிவிட்டு நரகத்திலே நரகவாதிகளை பார்த்து சொல்லப்படும் ருசியுங்கள், அனுபவியுங்கள். இன்னக அன்தல் அசீசுல் கரீம், நீங்க தானே உலகத்தில் சங்கையாளர், பெரியவராக இருந்தீர்கள், அனுபவியுங்கள். இந்த இடத்தில் அசீசுல் கரீம் அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்ல என்றால் அசீசுல் கரீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆனில் கிடையாது. கரீமோடு அசீஸ் குர்ஆனில் எங்கேயும் சேர்ந்து வந்தது கிடையாது. இந்த இடத்தில் அல்லாஹ் அபூ ஜஹிலை பார்த்து சொல்கின்றார், அபூ ஜஹிலே நீ ருசிப்பாய். இக்ரிமா ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹிலை சந்தித்தார்கள். சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு ஏவினான் உனக்கு சொல்லும்படி, அவுலா லக ஃபஅவுலா சும்ம அவுலா லக ஃபஅவுலா, உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு வயல் உண்டாகட்டும். உடனே அபூ ஜஹில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையிலிருந்து கையை பிடுங்கி எடுத்து சொன்னான், நீயோ உன்னுடைய யாரோ என்னை தடுக்க முடியாது, நான் தான் இந்த மக்காவுடைய பூமியின் தலைவன், நான் தான் அசீசுல் கரீம், நான் சங்கையாளன், அனைவரையும் மிகைப்பேன் என்று அபூ ஜஹில் சொன்ன பொழுதுதான் அல்லாஹ் பத்ருடைய நாளையில் அவனை கொலை செய்து அவனை கேவலப்படுத்தி அல்லாஹ் இறக்கினான். நீ கண்ணியமானவனா, நீ சங்கையானவனா, நரகத்தை ருசி, இன்னக அன்தல் அசீசுல் கரீம், உன்னுடைய சிந்தனையில் நீ கண்ணியமானவன், உன்னுடைய சிந்தனையில் நீ அசீஸ். ஆனா நரகத்தை ருசி என்று அல்லாஹ் அவனுடைய தலையில் சுடுதண்ணி அல்லாஹ் ஊத்துவான். அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு, இன்ன ஹாதா மா குன்தும் பிஹி தம்தரூன், இதைத்தானே உலகத்தில் சந்தேகப்பட்டு வாழ்ந்தீங்க. நரகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குது என்று சொல்லப்பட்ட பொழுது உங்களுக்கு சந்தேகம், இப்ப ருசி. அல்லாஹ் எங்களுக்கு சந்தேகம் இல்லை, ஏற்றுக்கொள்கிறோம். நரகத்தை விட்டு அல்லாஹ் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் பாதுகாப்பானாக. முஸ்லீம்களை மாத்திரமல்ல, மனிதர்களோட இரக்கம் வரும், முஸ்லீம்களோட இரக்கம் வரும், சமூகத்தோட இரக்கம் வரணும். ஒரு நாய் நெருப்புல விழுது தாங்க மாட்டோம்.
ஒரு பூனை நெருப்புல விழுந்துட்டு பாதுகாப்போம். மனித சமூகம் நெருப்பின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அல்லாஹுவை மறுத்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் நெருப்பின் பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூகத்தை, மனித சமூகத்தை பாதுகாப்பது உலமாக்களாகிய எங்களுடைய கடமை, முஸ்லீம்களாகிய எங்களுடைய கடமை. ஒவ்வொருவருக்கும் ஷஹாதா கலிமாவை சொல்லிக் கொடுத்து அல்லாஹுடைய வஹ்தானியத், அல்லாஹ் ஒருவன் என்ற தூதுத்துவத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை நரகத்தை விட்டு பாதுகாப்பது எங்களுடைய கடமை. அல்லாஹ் சொல்லுவான், இன்ன ஹாதா மா குன்தும் பிஹி தம்தரூன். இந்த நரகத்தை தான் நீங்க சந்தேகப்பட்டீர்கள். உலகத்தில் வாழும்போது சந்தேகப்பட்டீங்களே, இந்த நரகத்தை தான். அதால் அல்லாஹ் சூரத்து தகாசுரில் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் பொய்ப்பிக்கிறீங்களா? உலகத்தில் நாங்கள் தான் பெரியவர்கள் நினைக்கிறீங்களா? கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம் சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன். அல்லாஹ் சொல்கிறான், சும்ம லதரவுன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். நீங்க உறுதியாக பார்ப்பீங்க, உறுதியாக நீங்க பார்க்க போறீங்க நரகத்தை. லதரவுன்னல் ஜஹீம், நரகத்தை பார்க்க போறீங்க. சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், உறுதியான முறையில் பார்க்க போறீங்க. இல்முல் யகீன், ஐனுல் யகீன், எந்த சந்தேகமும் கிடையாது.